வணக்கம், நான் சுரேஷ். இன்னைக்கு சும்மா ஒரு சின்ன வீடியோ தான். என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பத்திரநாத்தோட அலுவலாக வந்திருக்கோம். அப்போ அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். பத்திரநாத்து என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் விளங்காது சில பேருக்கு. எங்களோட நாட்டில் ஒரு ஜிஎஸ் என்ன அலுவல் செய்வாரோ, அது மாதிரி எங்களோட டாக்குமெண்ட்ஸ் அலுவலோ ஹாஸ்பிட்டல் என்ன அலுவலர் பார்க்குறது தான் இங்கே இத்தாலியில் பத்திரநாத்துன்னு சொல்கிறது. சரி, என்ன வாங்க வீடியோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மச்சான், அவன் கூட சாப்பிடு. கட் சார், உடம்ப கவனி, உடம்ப கவனி.
நான் மத்தியானம் புட்டு சாப்பிடுவேன்.
நீ வீடியோ பக்கத்தில் சொல்கிற வேண்டாம். அதான் என்ன கட்சனை வீடியோ எடுத்து பண்ணிக்கா, அந்த புள்ள இப்படி போகுது <laughs> பார்க்குற ரொம்ப. ஐயோ கடவுளே, யார்கிட்ட சொல்கிறது இப்படியெல்லாம். இது வியாடந்த இப்படி நேர இருந்து இந்த கார்கள் வருது. பொழுத்தியாமத்திலேருந்து வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இங்கே வியாடந்தையில் நிற்கிறோம். இப்படி வரக்க இதில் தமிழ் கடை, இதில் திலீபன் பாடசாலை என்ற தமிழ் பள்ளிக்கூடம் இருக்குது. இதுவும் ஒரு தமிழ் ஸ்ரீலங்கா கடை, சிங்கள இந்த சிக்னல் இருக்குல்ல, மாப்பாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னுக்கா இருக்குது. அப்படியே நாங்கள் ஆக்கள் இருந்தால் அதில் தெரியும், கிட்ட போயிட்டு காட்டுறோம். அதான் பத்திரநாத்து. இந்த 4 மணிக்கு திறக்கும். வந்தாப்புல சின்ன வீடியோ ஒன்று எடுப்போம், எடுக்கிறோம். விரும்பினே பாருங்கள், பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்க. இதுதான் பத்திரநாத்து. சனம் வந்து காவல் இருக்குது. 4 மணிக்கு திறக்கிறதுக்கு. கிட்ட வந்துட்டு உள்ளே காட்டுறோம். கை காட்டி கூப்பிடுறாங்க, பார்ப்போம் என்ன நடக்கண்டு கிட்ட போயிட்டு. என்னங்க வீடியோ ஒன்றுலாம் இருக்கு எந்த நேரமே என்ன தஜில்.
யாராவது என்ன சார் செஞ்சாலும் வீடியோல இருக்குது.
என்ன இதில் வந்து குந்தி இருக்கிறீங்க? துறக்க இல்லையா?
4 மணிக்கு.
கா
4 மணிக்கு.
4 மணிக்கு டயனி வருது.
அவள் வந்தா ஓகே.
அவ துறக்கா.
அவள் இல்லைன்னு சொன்னா அவள்
நான் பேர் எழுதி வச்சு ஒட்டி கிடக்கு. நம்பர் 230ஆ?
4 மணிக்கு திறக்கும். இப்போ வேலைக்கே வேர் வந்து பேர் எழுதிட்டு நிற்கிறாங்க. இதுதான் டயனி. என்ன இஞ்சால டாக்குமெண்ட்ஸ் அனுப்பியாச்சு? என்ன கிடைச்சிட்டு தான்றாங்க? சும்மா சொல்ற, எடுத்தாச்சு. மலேசியம் வேலை. கட்சன் ஏன் நீ கதைக்காம ஓடுறவா? கட்சன் போமா. ஹலோ, பார்த்தீங்கன்னா ரமணி ஆஃபீஸுக்கால நாங்கள் வேலை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ள ஃபுல்லாக காட்டையில் சனம் கூடவா இருந்தது. அதால் சில பேர் விரும்ப மாட்டாங்க. ஓகே, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஓகே, பாய்.